தளபதியோட GOAT படம் செஞ்சுக்கிட்டு இருக்க ஒரு சம்பவத்தை பத்தி இந்த வீடியோல பார்க்கலாம். GOAT படம் ரிலீஸ் ஆகி கிட்டத்தட்ட பதினஞ்சு நாளைக்கு மேல ஆயிடுச்சு. தமிழ்நாட்டுல இந்த படம் வசூல் ரீதியாகவும் சரி, விமர்சனம் ரீதியாகவும் சரி சக்க போடு போட்டுக்கிட்டு இருக்கு. இந்த நிலைமையில கேரளா, ஆந்திரா அப்படின்னு அதர் ஸ்டேட்ல GOAT படம் சரியா போகல அப்படிங்கிற மாதிரி எல்லாம் நியூஸ் வந்துகிட்டு இருக்கு. இப்படிப்பட்ட நிலைமையில ஹிந்தியில GOAT படம் பிரிச்சு மேய்ஞ்சுகிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட் பாத்தீங்கன்னா கிடைச்சிருக்கு. அதாவது ஹிந்தியில GOAT படத்துக்கு இப்ப வரைக்கும் தியேட்டர்ல எக்கச்சக்கமான கூட்டம் அலமோதுது அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட் பாத்தீங்கன்னா கிடைச்சிருக்கு. முக்கியமா தளபதியை ஹிந்தி ஆடியன்ஸ் தூக்கி வச்சு கொண்டாடிக்கிட்டு இருக்காங்களாம். அந்த அளவுக்கு ஹிந்தி ஆடியன்ஸ்க்கு GOAT படம் ரொம்பவே பிடிச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரிலாம் நியூஸ் வந்துகிட்டு இருக்கு. ஏற்கனவே பதிமூணு நாட்கள்ல நானூத்தி பதிமூணு கோடி ரூபாய் GOAT படம் வசூல் பண்ணிருக்கு அப்படிங்கறத அபிஷியலா அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க. இந்த நிலைமையில வசூல் சம்பந்தமா இப்ப வந்திருக்க ஒரு லேட்டஸ்ட் அப்டேட் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, தமிழ்நாட்டுல மட்டுமே GOAT படம் இருநூறு கோடி ரூபாய் வசூலை தாண்டி இருக்கான். இப்போ ஹிந்தியில வேற படம் பயங்கரமா போய்கிட்டு இருக்கு. நம்ம ஓவராலா GOAT படம் ஐநூறு கோடி ரூபாய் வசூலை தொடும் அப்படிங்கிற மாதிரி தான் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஆனா போற போக்க பார்த்தோம்னா படத்தோட வசூல் அறுநூறு கோடியை தொடறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா ஹிந்தியில ஒரு படம் கிளிக் ஆயிடுச்சு அப்படின்னா சொல்லவே தேவையில்ல, அந்த படத்துக்கு பயங்கரமா வசூல் இருக்கும். ஓகே நண்பா, வெயிட் பண்ணி பார்க்கலாம். இன்னைக்கு இல்லைன்னா நாளைக்கு GOAT படத்தோட தயாரிப்பு நிறுவனத்துக்கிட்ட இருந்து படத்தோட வசூல் அப்டேட் வருது அப்படிங்கறத பார்க்கலாம். ஓகே நண்பா, இந்த மாதிரி தளபதியோட எல்லா அப்டேட்டுமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.